ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் உலக முருகன் கோயில் யாத்திரையில் இன்று நாம் காண இருப்பது சுவிட்சர்லாந்தில் உள்ள சென்ட் மார்க்ரெட்டன் அருள்மிகு ஸ்ரீ கந்தவேலாயுத சாமி ஆலயத்தின் தல வரலாறு உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanath. அழகும் வனப்பும் மிகுந்த சுவிட்சர்லாந்து நாட்டில் செங்காலான் மாநிலத்தில் சென்ட் மார்க்கெட்டின் பகுதியில் எழுந்தருளி புலம்பெயர்ந்து வாழும் ஈழத்தமிழ் மக்களுக்கு அருளாட்சி புரியும் கதிர்வேலாயுத சுவாமிகளின் அற்புதங்களை சுவிட்சர்லாந்தில் வாழும் பிரஜைகளும் ஆவலுடன் அறியும் வாய்ப்பை பெற்றுள்ளமைக்கு மிகவும் பெரும்பாக்கியம் என்று தான் கூற வேண்டும். இந்த ஆலயத்தில் மையப்படுத்தி இந்த நாட்டில் வாழும் சுவிஸ் மக்கள் தம்மை ஆலயத்துடன் இணைத்துக் கொண்டமைக்கு எமது சமயத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். தாய்லாந்தில் நாட்டில் சைவ சமயத்துக்கு இக்கடுகள் ஏற்படும் போதெல்லாம் நாவலர் போன்ற பெருந்தகைகள் உருவாக்கி சமய புரட்சியை மேற்கொண்டனர். அதன் மூலம் சமயத்தின் பழமையும் தொன்மையும் பாதுகாக்கப்பட்டு சமயம் உயர்வு பெற்றமை வரலாகும். இன்று சுவிஸ் நாட்டில் நடப்பவற்றை உற்று நோக்கினால் அதுவும் ஒரு சமய புரட்சித்தான். அதற்கு மூல காரணமாக செயல்படுவது சென்மார்க்கத்தின் கதிர் வேலாயுத சுவாமி ஆலயம்தான் என்று கூற முடியும். சுவிஸ் மொழியில் சமய தத்துவங்களை கிரியை முறையை சுவிஸ் நாட்டில் நாட்டவர்களாக விளங்கும் மொழியில் மொழிபெயர்த்து அவர்களுக்கு இந்த ஆலயம் வழங்கி வருகிறது. அவற்றை படித்து எம் மதம்பால் ஆயிரக்கணக்கான சுவிஸ் நாட்டவர்கள் ஈர்க்கப்பட்டுள்ளனர். சைவ சமயம் கூறும் தத்துவங்களை அறிந்து கொண்ட சுவிஸ் நாட்டை சேர்ந்த பலர் தமது பெயர்களையே மாற்றியுள்ளனர். சுவிஸ் நாட்டில் உயர் பதவியில் வகுக்கும் ஒருவர் தனது பெயரை சுப்பிரமணியன் என்று மாற்றிக்கொண்டு ஆலயத்தொண்டில் தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்டுள்ளார் என்று கூறப்படுவது மிகையாக உள்ளது. அவர்கள் எங்கள் சமய முறைப்படி ஆடை அணிந்து ஆலயத்தொண்டில் ஈடுபார்க்கும் பொழுது வியப்பாக இருக்கிறது என்று கூறுகின்றனர்.
இவரை போன்று பலரும் ஆலய தொண்டை தங்கள் பணியில் இணைத்துக் கொள்வதை காண முடிகிறது. பலர் தமக்கு பிறக்கும் பிள்ளைகளுக்கு கூட முருகனின் பெயரை சூட்டி மகிழ்கிறார்கள். சுவிட்சர்லாந்தில் சைவ முறைப்படி திருமணம் புரியும் சுவிஸ் தம்பதிகள் சைவ சமயத்தின் நெறிமுறைகளை அறிந்து அந்த முறைப்படி திருமணம் செய்ய பலர் முன்வந்துள்ளனர் என்று கூறினால் மிகவும் மிகையாகாது. இதுவரை பல திருமணங்கள் சைவ முறைப்படி ஆலயத்தில் நடந்துள்ளன. சைவ முறைப்படி ஆணும் பெண்ணும் உடை அணிந்து ஹோமம் வளர்த்து தாலி கட்டி தம்பதியான சம்பவங்கள் சைவ மதத்தின் பால் அவர்கள் கொண்டுள்ள பிடிப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றன. இதற்கும் மேலாக மாதத்தில் இரு தடவை சுவிஸ் இளம் தலைமுறையினர் ஆலயத்திற்குள் ஒரு குழுவாக வந்து சமயத்தின் கோட்பாடுகளை அறிந்து செல்கின்றனர். 30 முதல் 60 பேர் வரையிலான குழுக்களாக பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில், தொழில்நுட்ப கழகங்கள், மற்ற சமய தலங்களிலிருந்து மாணவர்கள் வருகை தருகின்றனர். அவர்கள் பூசையில் கலந்து கொண்டு சமய கோட்பாடு தொடர்பான விரிவுரைகளிலும் பங்கு பெறுகின்றனர். அப்பொழுது நமது ஐயங்களை கேட்டு பதிவு பற்றி திருப்திப்படுகின்றனர். அவர்களின் ஆலய பூஜைகள் தொடர்பான விளக்கங்களை யோகா பயிற்சியும் வழங்கப்படுகிறது. ஆலயத்தை மையமாக வைத்து சமயத்தின் தத்துவங்களை சுவிஸ் மக்களுக்கும் அறியும் வாய்ப்பினை ஏற்படுத்தியுள்ள கதிர் வேலாயுத சுவாமி ஆலயத்தின் சிறப்புகளை இப்பொழுது பார்ப்போம். சென்மார்கத்தின் பிரதேசத்தின் மக்கள் சைவ ஆலயமாக ஒன்று அமைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதன் காரணமாக அந்த பிரதேச மக்கள் ஒன்று கூடி முருகன் ஆலயம் ஒன்றை ஸ்தாபிக்க 2005ஆம் ஆண்டு முடிவு செய்தனர். ஆரம்பத்தில் சிறிய ஆலயமாக அமைத்து பூஜை நிமித்தங்களை இந்து முறைப்படி சைவ ஆன்மீக முறைப்படி ஆலயத்தை நிர்மாணித்தனர். ஆன்மீக விதிமுறைப்படி வேல் மூலஸ்தானத்தில் ஸ்தாபிக்கப்பட்டது. பிள்ளையார், துர்கா, பைரவர், சண்முக பெருமான், நவகிரகங்கள் ஆகிய மூர்த்தங்களை சுற்று பிரகாரத்தில் அமைத்து ஆலயத்தை மெருகூட்டியுள்ளனர். உள்வூதி, வெளி வீதி, மடப்பள்ளி, களஞ்சியம் ஆகியவற்றை தன்னகத்தே கொண்டு ஆலயம் மிளிர்கிறது. ஆலயத்தில் உள் மண்டபத்தில் முருகனின் அற்புதங்களை எடுத்து கூறும் வகையில் வண்ணமயமான காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆலய உள் அமைப்பு சாஸ்திர முறைப்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தில் பிரதி வெள்ளிக்கிழமைகளிலும் மாலையில் விசேஷ பூஜைகள் இடம்பெற்று வருகின்றன. பெரும் எண்ணிக்கையாளர்கள் இப்பூசையில் பங்கு பெற்று முருகன் அருள் வேண்டி பிரார்த்திக்கின்றனர். ஆலய பூசையுடன் இளம் சிறார்கள் பக்தி மனம் கமழும் கூட்டு பிரார்த்தனையும் இதில் இடம்பெறுகிறது. வெள்ளிதோறும் இடம்பெறும் பூஜைக்காக புறம்பாக மாதா மாதம் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். இவற்றுக்கெல்லாம் மேலாக தைப்பூசம், தைப்பொங்கல், மாசி மகம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்திரை வருட பிறப்பு, சித்திரை பூரணை, ஆனி உத்திரம், ஆடி மாத பிறப்பு, ஆடி மாத செவ்வாய் விரதம், ஆடி அமாவாசை, ஆடி பூரம், வரலட்சுமி விரதம், கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி சனி, நவராத்திரி, கோதார கௌரி விரதம், ஐப்பசி வெள்ளி, தீபாவளி, கந்த சஷ்டி, சர்வாலய தீபம், பிள்ளையார் கதை, திருவெம்பாவை ஆகிய விரத தினங்களில் விசேஷ உற்சவங்கள் நடைபெறுகின்றன. இந்த உற்சவத்திற்கென குறித்து ஒதுக்கப்பட்ட உபயக்காரர்கள் அந்த உற்சவங்களை மிகவும் சிறப்பாக செய்கிறார்கள் என்றது பெருமைக்குரிய விஷயமாகும். விசேடமாக ஆலயத்தில் வருடாந்திர உற்சவமும் கந்த சஷ்டி விரத உற்சவமும் சிறப்பு பக்தி பூர்வமாக இடம்பெறும். வைகாசி மாசத்தில் வருடாந்திர மகோற்சவம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக தொடர்ந்து 10 தினங்கள் பக்திமயமாய் இந்த திருக்கோயில் இடம்பெறுகிறது. ஜோதி சுரூப காட்சி திருவிழா, சங்காபிஷேகம், குரு மாதார திருவிழா, கப்பல் திருவிழா, மாம்பழ திருவிழா, வேட்டை திருவிழா, சப்பற்ற திருவிழா, தேர் திருவிழா, தீர்த்த திருவிழா, திருக்கல்யாண திருவிழா என 10 தினங்களுக்கு திருவிழாக்கள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கலைஞர்களின் மேள கச்சேரிகளும் இதில் இடம்பெறுகிறது. இத்திருவிழாக்களில் உச்சகட்டமாக இடம்பெறும் தேர் திருவிழாவில் பக்தர்கள் வேல் குத்தி காவடி எடுத்தும் பிரார்த்தனை செய்து நேர்த்திக்கடன்களை பூர்த்தி செய்தார். இந்த ஆலயங்களில் அதிசயங்கள் சில. கடந்த வருடம் தேர் திருவிழா போது அதிசயம் ஒன்று இடம்பெற்றது. அன்றைய தினம் காலை முதல் தொடர்ந்து கடும் மழை பெய்து கொண்டிருந்தது.
பக்தர்கள் எல்லாம் மிகவும் கவலையாக மழை காரணமாக எப்படி முருகன் தேரில் வரப்போகிறார் என்ற கவலை பக்தர்களை வாட்டி எடுத்தது. முருகன் தேரில் அமர்ந்து வலம் ஆரம்பிக்க கருமேகங்கள் எல்லாம் மறைந்து திடீரென சூரிய பகவான் காட்சி அளித்தார். முருகன் வெளிவீதி வலம் வந்து இருப்புக்கு திரும்பும் வரை சூரிய பகவானின் பார்வை ஆலயத்தில் வட்டமிட்டது மிகவும் அதிசயத்தக்கமாகும். அந்த நேரம் அயல் கிராமங்களிலிருந்து வந்த பக்தர்கள் தங்கள் பகுதியில் மழை பெய்கிறது, இங்கு மட்டும் எப்படி மழை பெய்யவில்லை என கூறி முருகனின் அருள் நினைத்து நல்ல புலங்காங்கிதம் அடைந்தனர். முருகனின் திருவருளை கண்டு பக்தர்களும் மெய் சிலிர்த்தனர். இதே போன்று 2010ஆம் ஆண்டில் ஆழத்தில் இடம்பெற்ற கந்தசஷ்டி உற்சவத்தின் போது அதிசயம் ஒன்று நிகழ்ந்தது. கந்தசஷ்டி விழாவில் இரண்டாம் நாள் வெள்ளை மயில் ஒன்று ஆலயத்தின் பிரகாரத்தில் திடீரென்று பூந்து கொண்டது. ஆலய நிர்வாகம், சுவிஸ் அரசு நிர்வாகம், காவல்துறை ஆகியவற்றை தொடர்பு கொண்டு அந்த வெள்ளை மயில் ஆலயத்துடன் இணைத்துக் கொண்டனர். இந்த வெள்ளை மயிலின் வருகை ஆலய பக்தர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியது. திருப்பரங்குன்றத்தில் வெள்ளை மயில்கள் வடிவில் ரிஷிகள் முனிவர்கள் வந்து முருகனை வழிபட்டதாக ஐதீகம் உண்டு. அந்த வகையில் இந்த கோயிலும் எழுந்துள்ள கதிர் வேலாயுத சுவாமியை வழிபட வெள்ளை மயில் வடிவில் ரிஷிகள் முனிவர்கள் வந்துள்ளனர் என்று கருதுகின்றனர். வருடாவரம் இடம்பெறும் கந்தசஷ்டி விழாவில் பெரும் எண்ணிக்கையானவர்கள் ஆலயத்தில் வந்து விரதம் அனுஷ்டித்து பக்தியுடன் முறைப்படி அவர்கள் இங்கு விரதத்தை பூர்த்தி செய்கின்றனர். இறுதி நாள் சூரப்போர் திருவிழாவிலும் பங்கு பெறுகின்றனர். ஆலயத்தில் பிரதான குருக்களான பிரம்மஸ்ரீ ஜோதிநாத குருக்கள் தலைமையில் அந்தணர்கள் குழு ஆலய உற்சவங்களை வேத சிகாமணி முறைப்படி நடத்தி வருகின்றனர். பக்தி மனம் கழக அவர்கள் பூசை வழியில் நடப்பது சிறப்பு அம்சமாகும். தமிழகம், இலங்கை, மலேசியா மற்றும் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்து ஆதீனங்கள், சுவாமிகள், சமய பெரியவர்கள், ஆலயத்துக்கு வந்து சென்றுள்ளனர். இந்த ஆலய நிர்வாகம் ஆலய பணியுடன் புலம்பெயர்ந்து வரும் வாழும் இளம் தலைமுறையிற்கு சைவ பண்பாடுகளை ஊட்டி வளர்ப்பதிலும் தன்னை ஈடுபடுத்தி உள்ளது. இளம் சிறார்களுக்கென தேவாரம், பன்னிசை, சமண வழிபாடு தொடர்பான விசேஷ வகுப்புகளை ஆலயத்தில் நடத்தி வருவது முக்கியமான விஷயமாகும். இளம் தலைவர் தவறான பாதையில் செல்வதை தடுப்பதற்காக சமய நெறியால் அவர்களை இழுத்து இந்த செயற்பாடு உதவியாக இருப்பதை காண முடிகிறது. அதேபோல் இன்னல் படுவோருக்கும் இந்த ஆலயத்தில் கிடைக்கும் வருமானத்தில் தியாகத்தில் இன்னல் படும் நமது உறவினர்களுக்கு உதவ நல்ல திட்டங்கள் கூட நிர்வாகம் முன்னெடுத்துள்ளது. பெண்கள் தலைமையில் கொண்ட குடும்பங்கள், விதவைகள், அவயங்கள் இழந்தவர்கள், சிறுவர்கள் என பல தரப்பட்டவர்களுக்கும் பல நிதி உதவிகளை செய்து நிர்வாகம் செய்துள்ளது என்பது மிகவும் குறிப்பாகும். பல்வேறு பரிமாணங்களில் இந்த ஆலயம் ஆற்றும் பணியை நோக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் சமய புரட்சி ஒன்றை முன்னெடுத்து அவதரித்துள்ளது என்பதை மிகவும் கண்கூடாக காட்டுகிறது திரு அருள்மிகு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம் சென்மார்க் சுவிட்சர்லாந்தில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.